நட்சத்திர வீழ்ச்சி.
டின்னர் டைம் ஆயிடுச்சா என்ன பிளேக்? ஓகே, நீ தான் பாஸ். சரி வா, சாப்பிட போலாம். இன்னைக்கு நாம ரொம்ப நேரம் உழைச்சிட்டோம் இல்ல பிளேக்? சரி சாப்பிடு.
எனக்கு ஒரு அசைன்மெண்ட் இருக்கு.
நீ தனியாவா போற?
இல்லவே இல்ல, நானும் கூட போறேன்.
எனக்கு பொறாமையா இருக்கு. நீங்க எங்க போறீங்க?
நாங்க ஆண்ட்ரோமெடா கேலக்சிக்கு 50 ஒளி வருஷத்துக்கு போக போறோம்.
அமேசிங். அஸ்டேரியா?
நான் இப்ப மில்கி வே கேலக்சிக்கு போக போறேன். அதுவும் அற்புதமான இடம்தான்.
உண்மைதான். அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
எல்லாம் ஒரே நாள் வேலை தான் இல்லையா? சீக்கிரமா போய் ஆராய்ச்சியை முடிச்சிட்டு வரலாம்.
அவ்வளவு வேகமா வானத்துல ராத்திரி போறதே ஒரு அழகுதான் இல்லையா?
நாம கண்ட கனவெல்லாம் இப்ப நிறைவேத்திட்டு இருக்கோங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல?
இந்த பிரபஞ்சத்திலேயே அழகான வேலை பார்க்கறவங்க நாம தான்.
இப்போ நான் என்ன ஆசையை நிறைவேத்திக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. என்னை யாராவது காதலிப்பாங்கன்னு நினைக்கிறியா நீ? அதை நாம செய்யக்கூடாதுன்னு தெரியாதா ஆஸ்திரியா?
நமக்குன்னு சில சட்டங்கள் இருக்கு. யாரையும் நம்ம லைஃப்ல கொண்டு வர்றதுக்கு நமக்கு உரிமை இல்ல.
யாரும் செய்ய விரும்பாததை நம்ம செய்ய வைக்கவும் நமக்கு உரிமை இல்ல. அதுல காதலும் ஒண்ணுதான்.
இன்னொருத்தரோட வாழ்க்கையில விளையாட நமக்கு உரிமை இல்லையே.
மே நிக்கோலஸ், எனக்கு ரூல்ஸ் எல்லாம் தெரியும். எந்த சட்டத்தையும் நான் மீற போறதில்ல.
நான் என் கனவுகளை தான் நிறைவேத்த போறேன். நான் வழக்கம் போல என்னோட ஆசைகளை நிறைவேத்திட்டு திரும்ப வராதான் போறேன்.
நான் அதை நம்புறேன். கிராண்ட் ஸ்டார் மாஸ்டருக்கு இது தெரியறதுக்குள்ள நீ திரும்பவும் வந்துரு.
கண்டிப்பா வந்துடுறோம். நான் கிளம்ப போறேன். நீ வரியா அஸ்டீரியா? இதோ கிளம்பிட்டேன். நான் என் வேலையை உடனே ஆரம்பிக்க போறேன்.
ரொம்ப நாளா நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் இங்க இருக்கிறோம் இல்லையா? அதுவும் பரவாயில்லதான். நாம நல்ல நண்பர்கள். நமக்கு பணம் தேவையில்லைல்ல. நாம மட்டும் இருந்தா போதும், நமக்கு வேற யாரும் தேவையில்லை.
மந்திரக்கோலை எடுத்துட வேண்டியதுதான். ஐயோ, அது உடைஞ்சிருச்சா? அச்சச்சோ, திரும்பவுமா? இல்ல இல்ல, இந்த மாதிரி ஆயிருக்க கூடாது. நான் கிளம்பி ஆகணும். திரும்ப வந்துரு மந்திரக்கோளே. இது நல்லது கிளியே. என் கதை முடிஞ்சுதா? எனக்கு புரிஞ்சிடுச்சு. நான் ஸ்டார் மாஸ்டர் கிட்ட பேசி மந்திரக்கோள் இல்லாம வெளியே போறதுக்கு அனுமதி வாங்க போறேன். எனக்கும் மேஜிக் பண்ண தெரியும். நான் உடனே கிளம்பி ஆகணும். நேரம் போய்கிட்டே இருக்கு. Star master, star master, please.
Asteria, உனக்கு அப்பாயின்ட்மெண்ட் இருக்குதா?
இல்ல, ஆனா ப்ளீஸ்,
அப்பாயின்ட்மெண்ட் இருந்தாதான் வர முடியும்.
ரொம்ப அர்ஜென்ட். என் மந்திரக்கோள் உடைஞ்சிருச்சு.
முட்டாள், இனி எந்த ஆசையையும் நிறைவேற்ற முடியாதே.
மந்திரக்கோள் இல்லாம எனக்கு பயணம் பண்றதுக்கு அனுமதி கொடுங்க. மந்திரக்கோள் இல்லாமலே ஆசைகளை நிறைவேற்ற முடியும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. மந்திரக்கோள் கண்டிப்பா தேவை.
நான் ரொம்ப கவனமா இருப்பேன். ப்ளீஸ்.
நீ சொல்றதை என்னால நம்ப முடியல. இருந்தாலும் உன்னோட பேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு. மந்திரக்கோள் இல்லாம பயணம் பண்ண நான் உனக்கு அனுமதி கொடுக்கறேன். ஆனா சில ரூல்ஸ் இருக்கு.
பரவாயில்ல,
நீ ஸ்பேஸ்ல மட்டும்தான் டிராவல் பண்ணி ஆகணும். ஒரு கிரகத்துக்கோ இல்ல ஸ்டாருக்கோ நீ போகக்கூடாது. இந்த ரூலை நீ ஃபாலோ பண்ணலனா எஸ்டிராவுல ஒரு விஷ் கிராண்டரா உன்னால கண்டிப்பா இருக்கவே முடியாது.
நல்லா புரிஞ்சுது. கண்டிப்பா ஃபாலோ பண்றேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க வார்த்தையை நான் காப்பாத்துவேன்.
நட்சத்திரங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாம அப்படியே போயிட்டு வரலாமா? அப்படியே காத்தும் வாங்கிட்டு வரலாம்.
அங்க ஏதோ தேவை இருக்கு. அது என்னன்னு பாப்போம். ஆக்சிலரேட். என்ன நடக்குது? நில்லு. பிரேக் வேலை செய்யல. ஐயோ, நான் விழ போறேனா?
பிளேக், அங்க பாரு, ஒரு எரி நட்சத்திரம். எரி நட்சத்திரத்தை பார்த்து நாம ஏதாச்சும் வேண்டிக்கிட்டா அது கண்டிப்பா நடக்கும். நமக்கு வேண்டிக்க கிடைச்ச அந்த வாய்ப்பை நாம மிஸ் பண்ணிட்டோம். வா பிளேக், என்னன்னு போய் நாம செக் பண்ணி பார்க்கலாம். ஒன்னும் பிரச்சனை இல்லையே, ஒன்னும் பிரச்சனை இல்லல. நான் இங்க உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன். என் பேரு ஹாரிசன், இவனோட பேரு பிளேக். உங்க ஷிப்பு கிராஷ் ஆயிடுச்சு. நாங்க உதவி பண்ண தான் வந்திருக்கிறோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நாங்க உதவி பண்ண தான் வந்திருக்கோம்.
மாப்பிள், டாட்டா, குளாப்.
உங்களுக்கு ஒன்னும் இல்லையே?
நான் நல்லா தான் இருக்கேன், ரொம்ப நன்றி. என் ஷிப்ல இருந்த பிரேக் தான் வேலை செய்யல.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது. நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆனா எப்படி?
எங்க கிரகத்துல ஒருத்தர் கைய தொட்டா அவங்களோட பாஷையை எங்களால புரிஞ்சுக்க முடியும். நாங்க வேற வேற கிரகங்கள்ல இருக்கவங்க கிட்ட இப்படிதான் பேசுவோம். ரொம்ப உதவியா இருக்கும்.
வேற கிரகமா?
ஐயோ,
நில்லுங்க.
என்ன மன்னிச்சிருங்க. நீங்க ஹாரிசன் தானே? நான் இங்க வந்திருக்கவே கூடாது. நான் சட்டத்தை மீறி வந்துட்டேன். இந்த விபத்துல இருந்து என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி. நான் என் ஷிப்பை ரெடி பண்ணி கிளம்பி ஆகணும். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். நான் வரேன்.
அம்மா, நீங்க யாருன்னு இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையே. அடுத்த கிரகத்துல இருந்து வந்தேன்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல. என்ன பார்த்ததையே மறந்துருங்க. நான் எப்படியாவது இங்கிருந்து கிளம்பிடுவேன். அதுக்கப்புறம் என்ன பார்க்க முடியாது. ரொம்ப நன்றி. பாய்.
குறைஞ்சபட்சம் எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டாச்சும் போலாம்ல. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்ப போய் கிளம்புறேன்னு சொல்றீங்களே. இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, கொஞ்சமாச்சும் ஓய்வு எடுத்துட்டு போங்க. ஏன்னா நீங்க எப்படி விழுந்தீங்கன்னா எரி நட்சத்திரம் மாதிரி விழுந்தீங்க. இப்பவும் நீங்க நல்லா இருக்கீங்க. நம்பவே முடியல. உங்களோட பேர் என்ன?
ஆஸ்திரேலியா.
அஸ்டேரியாவா? இப்படி ஒரு பேரை நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே இல்லையே. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அற்புதமான பேரு. நீங்களும் பார்க்க அழகா இருக்கீங்க.
என்னை காப்பாத்துனதுக்கு நன்றி. என்னது இது?
இது சாண்ட்விச், இது டீ. அப்படின்னா உங்க கிரகத்துல சாண்ட்விச்சஸ் எல்லாம் கிடையாதா?
அதெல்லாம் கிடையாது.
அப்போ என்ன சாப்பிடுவீங்க?
உங்க பாஷையில அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
சரி, இத சாப்பிட்டு பாருங்க.
ஓ, ஓகே.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, இது என்னது?
2 பிரெட் துண்டுக்கு நடுவுல சிக்கன், மைனீஸ், அப்புறமா சீஸும் வச்சிருக்கேன்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது இன்னும் கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன்.
ஆனா அப்படி சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வயித்த வலி வரும்.
இன்னொன்னு கிடைக்குமா? உங்க சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு சாண்ட்விச் ப்ளீஸ்.
<laughs> கண்டிப்பா. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க.
எஸ்ட்ரேலா இங்கிருந்து பல ஒலி வருஷம் தூரத்துல இருக்கு.
இங்க எதுக்கு வந்தீங்க?
ஆசையை நிறைவேத்த வந்தேன்.
ஆமா, என்ன ஆசை?
கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. முதல்ல சாண்ட்விச்சை குடுக்கறீங்களா?
நீங்க ஆசையை எப்படி நிறைவேத்துவீங்க?
மந்திரக்கோலை வச்சுதான். ஆனா அதை நான் உடைச்சிட்டேன். ஆனா என்னோட ஷிப்பும் பூமியில மோதி நின்னுடுச்சு. ப்ளீஸ் சாண்ட்விச்சை குடுக்கறீங்களா?
அப்புறம் எப்படி நீங்க ஆசையை நிறைவேத்துவீங்க? அதான் உங்ககிட்ட அது இல்லையே. அது என்ன சொன்னீங்க அது? அப்புறம் உங்க ஷிப்பும் இப்படி ஆயிடுச்சு. அப்போ ஒருத்தர் ஆசையை நிறைவேத்துற வரைக்கும் நீங்க நடந்து போக போறீங்களா?
ஆமா.
இந்த உலகம் எவ்வளவு பெருசுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
நீங்க பூமியில நடந்து போனீங்கன்னா அப்படி ஒருத்தரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமே. முதல்ல நீங்க எங்க போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நான் வேணா உங்களுக்கு உதவி பண்ணவா?
வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
நான் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புறேன்.
எதுக்கு?
உண்மையிலே நீ ரொம்ப ரொம்ப வித்தியாசமானவ. அதை எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நீ அடுத்தவங்கள பத்தி ரொம்ப கவலைப்படுற. நீ இறக்க குணம் நிறைஞ்சவ, ரொம்ப நல்லவ. நான் உனக்கு உதவி பண்றேனே.
ஓகே.
சூப்பர். நாம நாளைக்கு காலையில போலாம். அதுக்கு முன்னாடி நீ பூமியை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதை நான் உனக்கு கத்துத்தரேன்.
நாம எங்க வந்திருக்கோம்?
இதான் டவுன். இங்க பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் தங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கதான் வந்து வாங்குவாங்க.
இங்க நம்ம சாண்ட்விச் வாங்க வந்திருக்கோமா?
இல்ல இல்ல, இப்ப வேண்டாம். நாம வேற சில விஷயங்களை வாங்க வந்திருக்கோம்.
என்னது?
புரியலையா? நாம துணி எடுக்க வந்திருக்கோம். ஏன்னா உன்னை பார்த்தா பூமியில இருக்கிறவங்க மாதிரி இல்ல, அதுக்காகத்தான்.
அப்படியா?
இதுதான் என்னோட கதை. உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வாவ், உங்க கதை நல்லா இருக்கு. பூமியில வாழ்ற ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஒரு கதை இருக்குமா?
ஆமா, கண்டிப்பா இருக்கும். இங்க வாழற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயும் ஒரு கதை இருக்கும். ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு மாதிரி இருக்கும். சிலர் மகிழ்ச்சியா இருப்பாங்க, சிலர் சோகமா இருப்பாங்க.
நீங்க பீச்சுக்கு போனேன்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கும் அங்க போகணும்னு ஆசையா இருக்கு.
ஒரு நாள் நாம கண்டிப்பா போலாம்.
இங்க இருக்க எல்லாரும் உங்கள மாதிரி சந்தோஷமா இருக்காங்களா?
அப்படி சொல்ல முடியாது. சிலரோட கதைகளை கேட்கவே ரொம்ப சோகமா இருக்கும். யுத்தத்துல கலந்துகிட்ட நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க குடும்ப உறுப்பினர்களையும் நண்பர்களையும் நிறைய இழந்திருக்காங்க. பூமியில நிறைய பிரச்சனைகளும் சோகங்களும் இருக்கு. ஆமா ஆஸ்டேரியா, எங்க பூமி கிரகத்துல சோகமும் வலியும் நிறைய இடங்கள்ல இருக்கு.
அவங்க கவலைகளை போக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நானும் தான்.
உங்களோட பூமியை பத்தியும் உங்களோட பழக்க வழக்கங்களையும் பத்தியும் ரொம்ப அழகா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா முதல்ல நான் வந்த வேலையை பார்க்கணுமே. என் ஷிப்பு கிராஷ் ஆனப்போ நான் ஒரு விஷயத்த கேள்விப்பட்டேன். அது ஒரு நாயை பத்தின விஷயம். அதை கேட்கும்போது அவர் ரொம்ப சோகமா இருந்தாரு. அவரோட நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டு அவர் யாரு என்னன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்பதான் அவர் ஆசையை நிறைவேற்ற முடியும். அது என்னவா இருக்கும்னு நான் யோசனை பண்ணி பாக்குறேன். இன்னைக்கு ஒரு நைட்டு தான் இருக்கு.
சரி, கண்டிப்பா. இதுக்கு மேல நாம எதுக்காக வெயிட் பண்ணணும்?
அது அது எதுக்குன்னு தெரியல. ஆமா, இது என்ன?
இதுங்கெல்லாம் பப்பீஸ்.
பப்பீஸா? அப்படின்னா நாய்க்குட்டிகளா?
ஆமா.
அது சரி.
ஹே ஹஸ்டேரியா, நீ எங்க போற? நீ எதுக்கு பணம் கொடுத்தியா?
பணமா?
ஹோ, சரியா போச்சு. இங்க பூமியில பணம் கொடுத்து தான் எல்லாத்தையும் வாங்கணும். உனக்கான ட்ரெஸ்ஸை கூட நான் அப்படிதான் வாங்கினேன். நாம சாப்பிட்டதும் அப்படிதான். எல்லாத்துக்கும் நாம பணம் கொடுக்கணும்.
நம்ம சீக்கிரம் போயாகணும்.
ஆஹா, மந்திர கோலா. உண்மையிலே நீ ஆசையை நிறைவேற்ற போறியா?
நான் சொல்லும் போது என்ன நினைச்சீங்க?
நீ ஏதோ ஒன்னு சொல்றியோன்னு நான் நினைச்சேன்.
இது நம்மள ஆர்த்தர் கிட்ட கூட்டிட்டு போகும்.
யாரு ஆர்தர்?
ஆசைப்பட்டாரே அவர்தான். நாம சீக்கிரம் போயாகணும். சூரியன் மறைய போகுதுல்ல.
வேண்டிக்கிட்டது ஆர்தர் தான்னு எப்படி கண்டுபிடிச்ச?
அத நான் உணர்ந்தேன். நாம அவனை நெருங்கிட்டோம். என்னால அது உணர முடியுது. ஆர்த்தர்,
சொல்லுங்க, நீங்க யாரு?
நான் அஸ்டேரியா. உன்னோட ஆசையை நிறைவேற்ற வந்திருக்கேன். ஒரு எரி நட்சத்திரத்தை பார்த்து நீ ஆசைப்பட்ட ஞாபகம் இருக்கா? எனக்கு கேட்டுச்சு ஆர்த்தர். நீ என்ன ஆசைப்பட்டேன்னு தெரியுமா? உன்னோட நாய் பிரெட்சலை பார்க்க ஆசைப்பட்ட. என்ன மன்னிச்சிரு, பிரெட்சாலுக்கு உயிரை திரும்ப கொடுக்க முடியாது. ஆனா உன்னை ஆறுதல் படுத்த முடியும்.
ஆஹா, என்னால இத நம்பவே முடியல. ரொம்ப நன்றி. என் வாழ்க்கையோட சிறந்த நாளே இதுதான்.
இதுக்கு என்ன பேர் வைக்க போற?
அஸ்டேரியா, நீங்க செஞ்ச உதவியை நான் என்னைக்கும் நினைவுல வச்சுக்க ஆசைப்படுறேன்.
நான் இப்பவே கிளம்பி ஆகணும். ஆஸ்திரேலியாவை நல்லபடியா பாத்துக்கோ, அவளும் உன்னை நல்லபடியா பாத்துக்குவா. அப்புறம் ஆர்த்தர், தொடர்ந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இரு.
கண்டிப்பா. உண்மையிலேயே நீ கலக்கிட்ட. இப்படி ஒரு சம்பவத்தை வாழ்க்கையில நான் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயம். அவன் உலகத்தையே நீ மாத்திட்ட.
அதுதான் என்னோட வேலை, ஆசைகளை நிறைவேத்துறது.
ஆனா இது அதை விட ரொம்ப பெருசு.
ஹாரிசன், நீங்க ரொம்ப தங்கமானவரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அடுத்தவங்களுக்கு உதவுறீங்க. என்னை காப்பாத்துனதுக்கும் இந்த உலகத்தை சுத்தி காமிச்சதுக்கும் ரொம்ப நன்றி. ஆனா
என்ன ஆனா? நீ இப்போ கிளம்பணுமா?
ஆமா, நான் கிளம்பி ஆகணும்.
நீ தங்கிட்டு போலாம்ல?
என்னை மன்னிச்சிடுங்க ஹாரிசன், நான் கிளம்பி ஆகணும்.
என்னை விட்டுட்டு போயிடாத.
என்ன?
நான் உன்னை பார்த்தப்பவே உன்னோட அழகுல மயங்கிட்டேன். நீ இல்லாம என்னால வாழ முடியுமானே தெரியல அஸ்டேரியா. ப்ளீஸ் இங்கே இரு. வா பிளேக், நாம போய் நட்சத்திரங்களை பார்க்கலாம். வழக்கம் போல நானும் நீயும் மட்டும்தான். நமக்கு யாருமே தேவையில்லைல்ல. நாம எப்பவும் தனியா தான் இருக்கணும் இல்லையா? உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப ராசி இல்லாதவன் தான். மொத மொத ஒரு பொண்ணை காதலிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் வேற்று கிரக பொண்ணை போய் நான் காதலிக்க ஆசைப்பட்டிருக்கேன் பாரு. ஏதாவது அதிசயம் நடந்து அவ வந்தாதான் உண்டு. அவ போய் 2 வாரம் ஆகுது. அவகிட்ட இருந்து தகவலே இல்லை. நான் தான் நாள் முழுக்க அவ நினைப்பாவே இருக்கேன். ஒருவேளை அவளுக்கும் என்னோட நினப்பு இருக்குமா? சந்தேகம்தான். அங்க பாரு பிளேக், எரி நட்சத்திரம். நான் ஏதாவது ஆசைப்படவா? ஆர்தருக்கு கிடைச்ச மாதிரி நான் ஆசைப்பட்டது கிடைக்குமா? ஆசையை நிறைவேற்றி வைக்கிறவங்களே, அஸ்டேரியா என்னை நேசிக்கிறது உண்மையா இருந்தா என்னோட உண்மையான வேண்டுகோள் இதுதான். அவ திரும்ப என்னை தேடி வரணும். அஸ்டேரியா திரும்பவும் என்னோட வீட்டுக்கு வரத்துக்கு நீ தான் வழி பண்ணணும். அஸ்டேரியா, நீ திரும்பவும் விழுந்துட்டியா?
இல்ல, நான் உனக்காக தான் வந்தேன்.
<laughs>
<laughs>